நடத்தும் சிறந்த சாதனையாளர்கள் விருதுகள் வழங்கும் விழா 2024. முதல்ல என்ன அறிமுகப்படுத்துகிறேன். இந்த தமிழ்நாடு இளம் வழக்கறிஞர்கள் சங்கம் இந்த உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த என்னுடைய நண்பர் திரு காசி புதியராஜா அவர்களும் நாங்களும் 2011ல இருந்து நண்பர்கள். படிச்சு முடித்த காலத்துல இருந்து ஒன்னா பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சோம். பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சு நாங்க இந்த சமுதாயத்துல என்னென்ன இடர்பாடுகளை சந்திச்சோம், அது மக்களுக்கும் சரி, வழக்கறிஞர் படிக்கும் போது எங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், அதுக்கப்புறம் வழக்கறிஞர்களா நாங்க பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சப்புறம் எங்களுக்கு ஏற்பட்ட இடையூறுகள், பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் எதிர்கால வரக்கூடிய சந்ததியர்கள், முக்கியமா சட்ட மாணவர்கள் விளிம்பு நிலையின் கீழ் இருக்கும் மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய சட்ட மாணவர்களை தேர்ந்தெடுத்து நாங்க முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா பொறுப்பாளர்களை போட ஆரம்பிச்சோம்.
நம்ம தொடர்ந்து இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எல்லா இளைஞர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்னா, கெட்ட பழக்கத்துக்கு போகாதீங்க. உங்களுடைய எண்ணங்களை சிந்தனைகளை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிறது ஒரே ஒண்ணுதான், இந்த உயிரும் தன்னம்பிக்கையும் மட்டும்தான். அதையும் நம்ம பொழைச்சிட்டோம்னா நம்ம அடுத்த கட்டத்தை.
விருதை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாவட்டத்தின் சார்பில் TS Ramesh, doctor TS Ramesh ஆகிய நான் இந்த விருதை பெறுவதற்காக திருவள்ளூர் மாவட்டத்தின் சார்பில் அன்பு சகோதரர் மாவட்ட தலைவர் ஜெயவேல் அவர்கள் விருது செய்திருந்தார்கள்.
அண்ணா அண்ணா கீழே போட்டீங்களா? அரசண்ணன் தலைவர் ராசன் சார் வாங்க.
அதே போல் MR மோகன் காஞ்சிபுரம் இந்த தருணத்திலிருந்து சிறந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான சேவையாளர் விருதை பெற்றிருக்கின்றோம்.
அண்ணா அரசண்ணன் அண்ணா அண்ணன் தலைவர் வாங்க.
இந்த மூவருக்கும் இந்த விருதை ஏற்படுத்தி தந்த சகோதரர் ஜெயசீலன் அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றி தெரிவிக்கிறோம்.
வாங்க தலைவர் வாங்க. உங்களுடைய உங்க சேர்ந்து கூட சேர்த்து கேளுங்க.
ஜெயவேல் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தருணத்தில் வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்த உதவிக்கரம் அமைப்பிற்கும் சகோதரர் நம்முடைய நண்பர் வேலூர் மாவட்டத்தின் உதவிக்கரம் சார்பிலாக வந்திருந்த நண்பர் அன்பு நண்பர் சைமன் ஸ்டான்லி அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம்.
அடுத்த தீபராஜ் வாங்க. விழுப்புரம் விஜய் இருக்கு இருக்கு. தீபராஜ் அவ்வளவுதான்.
மாற்றுத்திறனாளி அன்பு நண்பர் MGR போற்றப்படுகின்ற சகோதரர் DD Raju அவர்கள் கரூர் மாவட்டத்திலிருந்து நமக்காக இந்த விருதுக்கு நன்றி தெரிவித்து வந்திருக்கிறார்.
வாங்க தீபராஜ் வாங்க. அவர் கொடுத்து அவர் சார் தலைவர் தலைவர்
சகோதரி கலைவாணி அவர்கள் எங்கள் PRO அவர்களுக்கும், PR Chakrapani, Stella உள்ளிட்ட அனைத்து நண்பர்களுக்கும், விடுபட்ட போன அனைத்து நண்பர்களுக்காகவும் எங்களுடைய அன்பு நண்பர்களுக்காக எங்களுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய DD பஞ்சகரி ரமேஷ் அவர்களுக்காகவும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவ்வளவுதான். வாங்க விஜய் வாங்க. விழுப்புரம் விஜய் நீங்க கொடுத்து தோழர் விஜய் விழுப்புரம் வாங்க. அவ்வளவுதான். அடுத்தது யாரு?
இந்த விருது சிறப்பான வகையில் இளம் சாதனையாளருக்காக தமிழ்நாடு இளம் வழக்கறிஞர் சங்கத்தின் மூலமாக 2024 ஆண்டுக்காக தரப்படும் விருதுக்கு மிகுந்த எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை செங்கல்பட்டு மாவட்ட சார்பாகவும், காஞ்சிபுரம் மாவட்ட சார்பாகவும், திருவள்ளூர் மாவட்ட சார்பாகவும் நான் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செந்தில்ராஜ் இருக்காங்களா? சாப்பாடுக்கு அனைவரும்
இதற்கு ஏற்பாடு செய்திருந்த அன்பு சகோதரர் டாக்டர் ஈ வா ஜெயவேல் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இரண்டு மாவட்ட சார்பாக சமர்ப்பிக்கிறோம்.
கொஞ்ச நேரம் வச்சிருங்க, அப்புறம் பார்த்து.
நன்றி, வணக்கம்.
சரி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மிக மிக சிறந்த நாள்.
தலைவருமான ஆசிரியர் காசி அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் சார்பாக
அது மட்டும் இல்லாமல் இந்த விருது டாக்டர் பி விழுப்புரம் மாவட்ட பொருளாளர் அன்புக்குரிய தம்பி பிரபாகரன் அவர்கள் மாலை அணிவித்து செலுத்துகிறார்.
ஐயா சமர்ப்பிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து திருவள்ளூர் மாவட்ட தலைவர் ஜெய அவர்கள் எங்களுக்கு ஆதரித்து மேற்கொண்டு செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் அவர் ரமேஷ் அவர்களுக்கும், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் எம்.ஆர். மோகன் நானும் சரி, எங்க 3 பேர்களுக்கும் இந்த நேரத்தில் இந்த அரிய வாய்ப்பு கிடைச்சதுக்கு தமிழ்நாடு இளம் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக நமக்கு இந்த விருது வழங்குகிறதுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நாள் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. மேலும் நமக்கு வந்து வீடியோ எடுக்கிறவர் டென்னிஸ் ஐயா அவர்களுக்கும் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்தபடியாக விழுப்புரம் மாவட்ட செயலாளர் கிட்ட வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மாற்றுத்திறனாளிகள் வழிகாட்டி மாநில தலைவர் ஐயா டிஏபி வரதகுட்டி அவர்களின் ஆணையப்படி வழிகாட்டலின்படியும் சுமார் 25 ஆண்டு காலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு திருவள்ளூர் மாவட்ட பகுதியில் நான் பணியாற்றியதற்கு தமிழ்நாடு இளைஞர் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக காசி விஸ்வநாதன் சார் ஐயா அவர்களும் அரியா ஐயா ஜெய்சீலன் அவர்களுக்கும் மற்றும் அவர் குழுவினருக்கும் எங்கள் திருவள்ளூர் மாவட்ட உதவிக்கரம் சங்கத்தின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.
நம்முடைய தலைவர் அவர்களுக்கு விருது சமர்ப்பிக்கிற எங்களுடைய தலைவர் அண்ணன் குடந்தை அரசன் அவர்கள் விருது செய்கிறார்.
அதே போன்று எனது அருமை சகோதரர் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் மோகன் அவர்களுக்கும் அருமை சகோதரர் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் ரமேஷ் அவர்களுக்கும் இந்த விருதினை வாங்கியதற்கு வாழ்த்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.